திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக களமிறங்கிய சீமானின் நாம் தமிழர் கட்சி கடந்து வந்த பாதை. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டம் அரசியல் வட்டாரத்தில் அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சி இதுவரை கடந்து வந்த பாதையை பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி 1958இல் தொடங்கப்பட்டு 2010இல் சீமான் தலைமையில் மீண்டும் உயிர் பெற்றது. 2026 தேர்தலுக்கு முன்பாக கட்சியின் வளர்ச்சி பாதை மற்றும் எதிர்கால சவால்கள் குறித்து அதிக எதிர்பார்ப்பு உள்ளது. 2021ஆம் தேர்தலில் 6.6 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பிடித்த 2026 தனித்தே களம் காணும் நாம் தமிழர் கட்சி சாதனை படைக்குமா அல்லது சோதனை தொடருமா கேள்வி எழுந்துள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலில் நெருங்கி வரும் நிலையில் நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டம் அரசியல் வட்டாரத்தில் அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சி இதுவரை கடந்து வந்த பாதையை பார்க்கலாம். 1958ஆம் ஆண்டு ஆதித்தனால் தொடங்கப்பட்டது தான் நாம் தமிழர் கட்சி. 2010இல் சீமான் தலைமையில் மீண்டும் புத்துயிர் பெற்றது. தமிழ் தேசிய தனி ஈழம் என்ற கோரிக்கையை முன்வைத்து திராவிட அரசியலுக்கு மாற்றாக தன்னை நிலைநிறுத்த முயன்றார். அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் 2011 சட்டமன்ற தேர்தலில், 2014 நாடாளுமன்ற தேர்தலில் தவிர்த்த சீமான் 2016 சட்டமன்ற தேர்தலில் 236 தொகுதிகளும் நாம் தமிழர் கட்சி தனித்தே களமிறக்கினார். இதில் சீமான் உட்பட நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட்ட அனைவரும் தோல்வியை சந்தித்தாலும் நாம் தமிழர் 1.7 வாக்குகளை பெற்று 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற RK நகர் இடைத்தேர்தலில் 2.15% வாக்குகளுடன் மூணாவது இடம் பெற்றது. இதுபோல் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 3.9% வாக்குகளை பெற்றது. 2016 தேர்தலின் போது கிடைத்த மெழுகுவர்த்தி சின்னம் இல்லாமல் கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டியிட்டு குறிப்பிடத்தக்கது. அதன்பின்பு தமிழ்நாட்டில் நடைபெற்ற 22 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் 3.15% வாக்குகளை பெற்று 2021 தேர்தலில் 6.6% வாக்குகளை பெற்று திமுக அதிமுக அடுத்தபடியாக மூணாவது இடத்தை பிடித்தது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 8% வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி இந்திய தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தையும் பெற்றது. இதுவரை எந்த கூட்டணியில் இடம்பெறாமல் களம் காணும் நாம் தமிழர் கட்சி 2026 இதையே பின்பற்ற முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கின்றது. அந்த நேரம் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் 2026 தேர்தலில் முதன்முறையாக களம் காண்பதால் இனிமேல் நாம் தமிழர் கட்சியின் செல்வாக்கு எப்படி இருக்கும், சாதனை படைக்குமா அல்லது சோதனை தொடருமா, மிகவும் பெரிய அளவில் கேள்வி எழுப்பியுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் தேர்தல் தொடர்பான முக்கிய தொடர்பான செய்திகள் வருகிறது. இனி நாம் தமிழர் கட்சி என்ன நிலை என்பது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.